ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தியை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்யலாம், பகவான் கிருஷ்ணருக்கு நாம் என்னென்னலாம் நெய்வேத்தியங்கள் செஞ்சு வழிபாடு பண்ணலாம், இந்த நாளில் வழிபாட்டின் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, அதனால் நமக்கு கிடைக்கின்ற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பகவான் விஷ்ணுவனுடைய அவதாரங்களில் ஒன்பதாவது அவதாரம் தான் இந்த கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணர் அவதாரம் பண்ணின இந்த நன்னாளை தான் நாம் கிருஷ்ண ஜெயந்தின்னு வழி வழியாக கொண்டாடிக்கிட்டு வரோம். ஆவணி மாதத்து தேய்பிறை அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வந்த அந்த நன்னாளில் நள்ளிரவு நேரத்தில் சிறைச்சாலையில தான் கண்ணன் பிறந்தார். கண்ணனோட பிறந்த வரலாறு, அவருடைய லீலைகள், மாமன் கம்சனை கொன்றது, கோபிகைக்கு அந்த ஆயர்பாடிக்கு வந்து சேர்ந்தது, இதெல்லாம் நம்ம கடந்த ஆண்டு பதிவுகளில் கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி எப்போ வருது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஒம்பது பதினஞ்சுலேருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஏழரை வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. கோகுலாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுற வழக்கம் இருக்கிறவங்க இந்த அஷ்டமி திதியில் கொண்டாடுவாங்க. இல்லை நாங்கள் கிருஷ்ணர் பிறந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் தான் பகவானை வழிபாடு பண்ணுற பழக்கம் உண்டு அப்படிங்கிறவங்க ரோஹிணி நட்சத்திரம் வர்ற நாளில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். ஒரு சில ஆண்டுகளில் தான் தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரும். நிறைய ஆண்டுகளில் அஷ்டமி திதி தனியாகவும் அடுத்த நாளில் ரோஹிணி நட்சத்திரமும் வர்றது அப்படிங்கிறது தான் வழக்கமாக இருக்குது. அதனால் அஷ்டமி, கோகுலாஷ்டமி, ஜன்மாஷ்டமி கொண்டாடுறவங்க அஷ்டமி திதி இருக்கிற நாள்லையும், ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறவங்க அந்த ரோஹிணி நட்சத்திரம் இருக்கிற நாள்லையும் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஒன்பதே காலிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஏழரை வரைக்கும் அஷ்டமி திதியும் இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒன்பது நாற்பதுக்கு துவங்கி இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி அஞ்சு வரைக்குமே ரோஹிணி நட்சத்திரமும் இருக்குது. அதனால் அஷ்டமி திதியும் ரோஹிணி நஷ்ட நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி நைட்டு ஒன்பதே முக்காலுக்கு தான் வருது. ஸோ நம்ம இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு இருபது வரைக்குமே நம்ம இந்த அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து பண்ணுற வழிபாட்டை செய்கிறது அப்படிங்கிறதுக்கு உகந்த நேரம்னா இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு இருபது வரைக்கும் நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். பொதுவாகவே கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுறதுக்கு உகந்த நேரம்னா மாலை நேர வழிபாடு தான். ஏன்னா அவர் பிறந்ததும் நள்ளிரவில் தான். அவரை ஆயர்பாடிக்கு வரவேற்கிறதுக்காக மாலை நேரத்தில் தான் அழகாக அலங்காரம் பண்ணி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு அவரை வ வரவேற்று ஆயர்பாடியில் மகிழ்ந்தாங்க அப்படிங்கிறதும் நம்முடைய புராண வரலாறு. அதனால் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நேர வழிபாடும் மேற்கொள்ளலாம். இருபத்தி ஏழாம் தேதி காலை நேரத்தில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறதும் உகந்த நேரம்தான். இந்த நாளில் கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யும் பொழுது வாசல்ல இருந்து பூஜை அறை வரைக்கும் அரிசி மாவினால் அவருடைய பாதத்தை பதித்து பூஜை செய்கிறது அப்படிங்கிறது நம்முடைய வழக்கம். ஏன்னா பகவான் கிருஷ்ணனை, அந்த குழந்தை கண்ணனை நாம் வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ளே நல்லா ஓடி ஆடி விளையாடி மகிழ்ந்து இருக்க செய்து அவரை பூஜை பண்ணுறதா ஐதீகம். ஏன்னா தீராத விளையாட்டு பிள்ளை அல்லவா அந்த கண்ணன். அதனால் வீடு முழுக்க அவருடைய பாதம் பதியணும், அவர் இருக்கணும், அவருடைய ரூபத்தில் நமக்கு ஒரு குழந்தை வரமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாதம் பதிச்சு அவரை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறதும் நம்முடைய வழக்கம். இந்த நாளில் அவருக்கு நம்ம என்ன நெய்வேத்தியம் செய்யலாம் அப்படின்னா லட்டு, ஜிலேபி, அதிரசம், முறுக்கு, சீடை, தட்டுவடைன்னு நிறைய இந்த மாதிரி பலகாரங்கள் கண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி பலகாரங்கள் செஞ்சு வழிபாடு பண்ணலாம். அவர் ஆயர்பாடியில் பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய்னு இதையே நிறைய உண்டு வாழ்ந்தவர். வெண்ணெயெல்லாம் திருடி உண்டு வாழ்ந்தவர். அதனால் இந்த பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த பொருட்கள்லையும் நீங்கள் எந்த பொருளாவது நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம், தவறே இல்லை. குறிப்பாக வெண்ணெயை ஏன் இந்த நாளில் அவருக்கு நாம் படைச்சு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா, வெண்ணெயை அவர் திருடி உண்டார். அவர் திடி திருடினது வந்து வெண்ணெய் இல்லை, மக்கள் மனங்களிலே இருந்த அந்த கெட்ட எண்ணங்களைத்தான் திருடினார். அந்த கெட்ட எண்ணங்களை திருடிட்டு தன்னுடைய கிருஷ்ண பக்தியினாலே அவருடைய மனங்களை நிரப்பி விட்டார், அவருடைய மனங்களை தூய்மையாக்கி விட்டார். அதுதான் அவருக்கு நம்ம வெண்ணெய் படைச்சு வழிபாடு செய்யறதுனுடைய நோக்கம். நம்முடைய ந கெட்ட எண்ணங்களை எல்லாம் அழித்து விடுவதற்காகத்தான் அவர் வெண்ணெயை திருடினார் அப்படிங்கிறத நாம் மனசில் வச்சுக்கணும். கிருஷ்ணன் அலங்கார பிரியன் அல்லவா? அதனால் நீங்கள் விக்கிரகம் வச்சிருந்தாலும் சரி, திருவுருவ படம் வச்சிருந்தாலும் சரி, அழகழகாக அலங்காரம் பண்ணுங்க. கிடைக்கின்ற வண்ண வண்ண மலர்களாலெல்லாம் அலங்காரம் பண்ணுங்க. எவ்வளவு அலங்காரம் பண்ணினாலும் கொஞ்சம் துளசியையும் சேர்த்து அவருக்கு சார்த்தி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா மிக பிரியமான துளசி இல்லையா? அதனால் துளசியையும் வச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக மிகச் சிறந்தது. சரி, இந்த நாளில் நம்ம என்ன மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணலாம்? இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு பண்ண முடியும் அப்படின்னா விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா எனக்கு மந்திரமெல்லாம் தெரியாது அப்படின்னா மாதவா, மதுசூதனா, கேசவா, ஹரி இப்படி சொல்லி அவருடைய நாமாவளிகள் நிறைய இருக்குது. அந்த நாமாவளிகளை சொல்லி சொல்லி வழிபாடு பண்ணலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேங்கிற எளிமையான மந்திரத்தையும் சொல்லி வழிபாடு பண்ணலாம். எதுவுமே தெரியாது அப்படின்னா கிருஷ்ண பகவானே போற்றின்னு அவர்கிட்ட சரணாகதி அடையலாமே, தவறே இல்லை. இந்த மந்திரங்களை சொல்லி அவரோட பாதத்தில் சரணாகதி அடைஞ்சு வெண்ணெய் அவருக்கு நைவேத்தியம் பண்ணி வெண்ணெய் போல உருகி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. பகவான் கிருஷ்ணர், அந்த குழந்தை கிருஷ்ணர் உங்களுடைய வேண்டுதலை ஏற்று உங்கள் நீங்கள் என்ன வேண்டி விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறீங்களோ, விரதம் அப்படிங்கிறது அவரவர்களுடைய உடல் சௌகரியம் அப்படிங்கிறது நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். விரதம் இருக்க முடியிறவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், இல்லைன்னா சாதாரணமாக வழிபாடு செய்யலாம். உங்களுடைய வேண்டுதல்களை அந்த குழந்தை கிருஷ்ணன், குழந்தை கண்ணன் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அது குழந்தை வரம் வேண்டி நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, வேறு வேண்டுதல்களை வச்சு நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணினாலும் சரி, விரதம் இல்லாமல் வழிபாடு பண்ணினாலும் சரி, நம்முடைய பக்திக்கு கண்டிப்பாக கண்ணன் இறங்கி வருவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த நாளை தவற விடாதீங்க. பகவான் கிருஷ்ணரை நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து கிருஷ்ணரை நம்ம வீட்டிலேயே வச்சிருந்து வழிபாடு செஞ்சு அவருடைய அருளை பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.